Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான தகவல். மட்டக்களப்பில் அதிபரால் கொடூரமாக தாக்கப்பட்ட மாணவர் காவல்துறையின் அசம்பந்தம். யாழில் வீடொன்றுக்குள் பெட்ரோல் குண்டு வீசி சரமாரி தாக்குதல். காங்கேசந்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்பில் வெளியான நற்செய்தி. ஐநா உறுப்பு நாடுகளிடம் ஸ்ரீதரன் எம்பி விடுத்துள்ள அவசர கோரிக்கை. அதிரடியாக கைது செய்யப்பட்ட ஏழு பேர் சிக்கிய பெருந்தொகை மதிப்பிலான போதைப் பொருள். இன்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் மூன்று பேர் உயிரிழப்பு. யாழில் ஏழாலையில் பயங்கரம், வர்த்தக நிலைய உரிமையாளர் கொலை. இளம் ஜோடியின் மோசமான செயல், போலீசார் தீவிர விசாரணை. தொடர்வன விரிவான செய்திகள். நெல்லுற்பத்தியில் ஏற்பட்டுள்ள அடிப்படை பிரச்சினையே கீரிசம்பா அரிசியின் தற்போதைய பற்றாக்குறைக்கு காரணம் என்று தொழிலதிபர் அரளிய அரிசி நிறுவன உரிமையாளர் டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதற்கிடையில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வணிகங்களை கண்டறிய நுகர்வோர் அதிகார சபை தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றது. சம்பா அரிசியை கிலோ கிராமுக்கு முன்னூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்த விற்பனையாளர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் பாடசாலை மாணவர் ஒருவர் அதிபரினால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். காத்தான்குடி மட் மம யாமிஜுல்லா பீரின் வித்தியாலயத்தில் ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்று வரும் மாணவர் ஒருவரே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதலுக்கு உள்ளான மாணவருக்கும் மற்றும் அதே வகுப்பில் கல்வி கற்று வரும் மற்றும் ஒரு மாணவருக்கும் இடையில் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மோதலில் ஈடுபட்ட இரண்டு மாணவர்களும் அதிபரிடம் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்டவரில் ஒரு மாணவர் ஆசிரியர் ஒருவரின் மகன் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தன்னை அடித்து விட்டதாக ஆசிரியரின் மகன் மற்ற மாணவர் மீது குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இதன் பின்பு முழு விவரத்தையும் கேட்டு அறியாமல் உடனே அதிபர் மற்ற மாணவரை கொடூரமாக தாக்கியுள்ளார். மாணவரின் பின்தலையில் பொள்ளு போன்ற ஒன்றினால் மிகவும் பலமாக தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கை மற்றும் கால்களிலும் தாக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது.
இருப்பினும் இதனை உடனடியாக வீட்டில் தெரிவிக்காத மாணவர் தன்னால் வலி தாங்க முடியாத நிலையில் பெற்றோரிடம் நடந்தவற்றை தெரிவித்துள்ளார். அத்துடன் தாக்குதலுக்குள்ளான அன்று இரவு மாணவருக்கு மிகவும் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து வைத்தியசாலையில் மாணவரை அனுமதித்த பெற்றோர் சம்பவம் தொடர்பில் காவல்துறையில் முறைப்பாடு அளித்துள்ளனர். சம்பவம் இடம்பெற்ற அன்றே காவல்துறையில் முறைப்பாட்டை முன்வைத்தும் தற்போது வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட மாணவரின் பெற்றோர் குற்றச்சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு வீசி வீடொன்றில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் அச்சுவேலி பத்தமேனியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் இந்த தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர்களினால் குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் உள்ளவர்கள் வெளிக்கதவை மூடிவிட்டு வீட்டுக்குள் இருந்த நிலையில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீட்டில் உள்ளவர்கள் வெளியில் வராது அயலவர்களை அழைத்த போது தாக்குதல் நடாத்தியவர்கள் வீட்டின் கதவுகளை உடைத்து சேதப்படுத்தி தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறை பொறுப்பதிகாரி உள்ளிட்ட குழுவினர் நேரடியாக சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது வாரத்தில் அனைத்து நாட்களும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் கே எம் ஜெயசீலன் வெளியிட்டுள்ளார். கடந்த காலத்தில் செவ்வாய் தவிர்ந்த ஆறு நாட்களும் குறித்த சேவை இடம்பெற்று வந்த நிலையில் தீபாவளியை முன்னிட்டு இந்த மாதம் எட்டாம் திகதி முதல் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி வரை தினமும் கப்பல் சேவை இடம்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கப்பல் சேவையில் தீர்வையற்ற கடை தொகுதியும் புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. W W W dot S A I L S U B H A M dot com என்ற இணையதளத்துக்குள் பிரவேசிப்பதனூடாகவோ அல்லது பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு நான்கு ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு ஆறு நான்கு இரண்டு ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கங்களுக்கு அழைப்பு மேற்கொள்வதன் மூலமாகவோ பயணச்சீட்டுகளை பதிவு செய்து கொள்ள முடியும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தமிழின படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தமிழ் சிவில் சமூகத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் தாருங்கள் என ஐநா சபையின் உறுப்பு நாடுகளிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்தின் கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த பதினாறு ஆண்டுகளாக இலங்கை தொடர்பான முக்கிய குழு நாடுகள் இலங்கை முறையான ஓ எச் சி எச் ஆர் வழிமுறைகளை முன்மொழிய வலியுறுத்த வேண்டும். அதாவது கவுன்சிலின் நிகழ்ச்சி நிரல் நான்கின் கீழ் இலங்கைக்கான சிறப்பு அறிக்கையாளரை நியமிக்க வேண்டும்.
மேலும் முன்னாள் O H C H R உயர் ஆணையாளர்கள் கோரியபடி இலங்கை ஐசிசிக்கு பரிந்துரைக்க வேண்டும். இலங்கை சிங்கள அரசு டிசம்பர் இரண்டாயிரத்தி எட்டு முதல் மே இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை கொன்றதன் மூலம் ஈழத்தமிழர்களை இனப்படுகொலை செய்தது. இந்த இனப்படுகொலைக்கு ஈழத்தமிழர்கள் சர்வதேச பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை வழிமுறைகளை கோருகிறார்கள். கடந்த பதினாறு ஆண்டுகளாக ஐசிசியிடம் முறையிடுகிறார்கள். வடக்கு மற்றும் கிழக்கில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனவர்களின் உறவினர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட தொடர் உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறைகளுக்கு சர்வதேச நிதி கோரி பிரச்சாரம் செய்தனர். அவர்கள் கோபம் அடைந்தனர். தமிழ் தாய்மார்கள் கவுன்சிலின் வரைவு தீர்மானத்தையும் இலங்கை குறித்த உயர் ஆணையரின் கடைசி அறிக்கையையும் எரித்தனர். ஈழத்தமிழர்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதையும் நிலைமாறுகால நீதியை மேம்படுத்துவதையும் உறுதி செய்வதற்கான நமது முயற்சிகளுக்கு ஆதரவாக தமிழ் சிவில் சமூகத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் உதவியையும் வழங்க அனைத்து உறுப்பு நாடுகளையும் கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். தென்மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு கேஸ் எனப்படும் போதைப் பொருளை விநியோகித்த குற்றச்சாட்டில் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட குற்றப்பிரிவுகளால் இன்று ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹபராதுவ மற்றும் பத்தேகம பகுதிகளில் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த சோதனைகளின் போது இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்போது மொத்தம் ஐந்து புள்ளி ஆறு கிலோகிராம் கேஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் இதன் மதிப்பு சுமார் நாற்பது மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மீன்பிடி நடவடிக்கைகள் என்ற போர்வையில் சந்தேக நபர்கள் இந்த போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையை மேற்கொண்டு வந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான மிதிகம ருவானின் கூட்டாளியாக அடையாளம் காணப்பட்ட மிதிகம ராணாவும் ஒருவர் என்று மேலும் தெரிய வந்துள்ளது. அதன்படி தென்மாகாணத்தில் போதைப்பொருள் விநியோக சங்கிலியில் ஈடுபட்டுள்ள பிற நபர்களை கண்டறிய மேலும் விசாரணைகள் நடந்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாரமல குருநாகல் வீதியின் நாரமல நகருக்கு அருகில் இன்று அதிகாலை லொரியொன்று இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துடன் மோதியதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். விபத்தில் லொரியின் சாரதி ஆணொருவர் மற்றும் பெண்ணொருவருமாக மூவர் உயிரிழந்ததாகவும் நான்கு பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குருநாகலில் இருந்து நாரமல நோக்கி பயணித்த லொரியின் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் வலது பக்கத்துக்கு சென்று கட்டுநாயக்கவிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் லொரியின் சாரதி ஆணொருவர், இரண்டு பெண்கள் மற்றும் இரண்டு குழந்தைகள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சடலங்கள் நாரமல மற்றும் குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நாரமல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாலை கிழக்கு பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். வர்த்தக நிலையத்துக்கு சென்ற இருவருக்கும் அந்த வர்த்தக நிலையத்தின் உரிமையாளருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் பின்னர் மோதலாக மாறியுள்ளது. இதனையடுத்து ஆயுதம் ஒன்றினால் வர்த்தக நிலைய உரிமையாளர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் கடையொன்றினை நடாத்தி வருகின்றார். அந்த கடைக்கு மதுபோதையில் சென்ற சந்தேக நபர் மிக்சர் பேக்கெட்டுகளை தருமாறு கேட்டுள்ளார். ஏற்கனவே கடன் உள்ள காரணத்தினால் அவர் மிக்சர் பேக்கெட்டுகளை கொடுக்க மறுத்ததன் காரணமாக இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. முரண்பாடு கைகலப்பாக மாறிய நிலையில் கத்தியால் குத்தி இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொலையை மேற்கொண்ட சந்தேக நபர் பொல் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டியில் உள்ள ஒரு நகை கடைக்குள் நகை வாங்குவதை கூறி உள்ளே நுழைந்து உண்மையான நகைகளை திருடியதாக கூறப்படும் ஒரு இளம் திருமணமான தம்பதியினரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கண்டியிலுள்ள ஒரு நகைக்கடையிலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து கண்டி காவல் நிலைய தலைமையகத்தின் குற்றப்பிரிவு உடனடியாக வந்து அழைப்பை ஏற்று அதிகாரிகள் நகைக்கடைக்கு சென்று திருடப்பட்ட நகைகளை மறைத்து வைத்திருந்த போது சந்தேகத்துக்கிடமான தம்பதியினரை கைது செய்தனர். தலத்துவோயா எதிர்கம பகுதியைச் சேர்ந்த இந்த தம்பதியினர் இருபது தொடக்கம் இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். அவர்களிடமிருந்து கிடைத்த தகவல்களின்படி கண்டி பகுதியில் உள்ள முக்கிய வங்கிகளில் அடகு வைக்கப்பட்டிருந்த திருடப்பட்ட நகைகளின் ஒரு பங்கு மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஜோடி வேறு ஏதேனும் நகை கடைகளுக்கு சென்றுள்ளதா என்பதை கண்டறிய போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.